ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவ வந்துக்கிட்டு ஏதோ ஒரு இதில் ஆர்வமாக இருக்கா. எதுக்காகன்னா அந்த கதிரேசன் வந்து ஃபோன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்காகன்னா அவங்க நினச்ச மாதிரியே அந்த கேஸோட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, டைவர்ஸ் நோட்டீஸோட டாக்குமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் விஜய் தான் கொலை பண்ணார் அப்படின்றதுக்கான ஆதாரம், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. அந்த எவிடன்ஸ் வந்து எல்லாமே ப்ரூவ் ஆகிடுச்சு. அதனால் அதோடைய காப்பி இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு நேராக வீட்டுக்கே வரப்போகுது. இதை வச்சு அந்த விஜயும் மல்லியும் ஒரு ஆட்டு ஆட்டிடணும் அவங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் துண்டை காணும் துணியை காணும்னு இவ ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம் ஓடணும். அதை பார்த்து நான் சிரிக்கணும். அதுக்கப்புறம் என் பேத்தி வெண்பாவை எங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்து அவளை மகாராணி மாதிரி வச்சு நாங்கள் பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துக்கிட்டு ஃபோனில் சொல்லிட்டு இருக்காரு. அதனால் ஒரே சந்தோஷம், வானத்துக்கு பூமிக்கும் அப்படியே குதிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது நம்ம ராஜேஸ்வரிக்கு. அதனால் ரொம்ப நன்றி கதிரேசன், ரொம்ப நன்றி. நீங்கள் நினச்சது எல்லாமே ஒன்று உங்களுக்கு நடக்கும், நான் நினச்சதை நடத்தி கொடுத்தீங்கல்ல, அதனால் என் தலையே அடமானம் வச்சு அது கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்சதை நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வாக்குறுதி கொடுத்துட்ருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் தாங்கலை. ஐயோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியலையே, கடவுளே யார் கொண்டு வர போகிறாங்க, ஐயோ கொரியரில் வரப்போகுதா இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் வரப்போகுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மண்டை ஒரு இடத்துல நிற்கல, அப்படியே வானத்துக்கு பூமிக்கும் என்ன பண்ணுறது தெரியாமல் குதிச்சுன்னு இருக்காளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதவை தட்டுற சவுண்டு கேட்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஒரே ஷாக்கு. அடப்பாவி, என்னடா இவ பூகம்பம் மாதிரி வந்து இங்கே நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, யார் அப்படி வந்து பூகம்பம் மாதிரி நின்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான், வேற யாரு. இவங்க ரெண்டு பேரோட ஆணவத்தை அடக்கிறதுக்கு தான் கோவில்லேருந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு கோவிலில் அந்த பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஞானமே பிறந்திருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் எப்படி வெளுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ப்ராக்டிஸோடு வந்திருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு பேரையும் ஒரு வெளு வெளுக்க போகிறாங்க மல்லி. அவங்களுக்கு சரியான விருந்து தான் போங்க, அந்த அளவுக்கு கொலவெறியோடு வந்திருக்காங்க. இத்தனை நாள் நம்ம மல்லி அலைய விட்டாங்கல்ல இவங்க ரெண்டு பேரும், அதனால் இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட பார்த்துட்ருக்கேன். அப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உள்ளே இப்போ போகிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நின்றுட்டுருக்காங்க. இவ எதுக்காக வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு முன்னாடி போய் அங்கே சோஃபாவில் ஹாயாக உட்காந்துக்கிறாங்க நம்ம மல்லி. உட்காந்தவங்க சும்மா இருப்பாங்களா? என்ன ராஜேஸ்வரி அங்கேயே நின்றுட்டுருக்க, வா இங்கே, ஏன் ரோட்லேயே வச்சு பேசணுமா? நான் எவ்வளோ டீசெண்டாக வந்து உள்ளே உட்காந்து பேசிகிட்ருக்கேன், நீயும் அதுக்கு தகுந்த மாதிரி டீசெண்டாக நடந்துக்கணும். போய் உன் பாட்டுக்கு ரோட்டில் நின்றுட்டுருக்கியே பரவாயில்லையா சொல்லு, அது உனக்கும் அசிங்கம் எனக்கும் அசிங்கம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒழுங்கு மரியாதை இங்கே வந்துரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல உடனே, ஏய் எதுக்காக இங்கே வந்த, ஏன் இங்கே வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்க, நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, அடுத்த டைம் நான் பார்க்குறப்போ உங்கள் கழுத்தில் தாலி இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன், நீ என்னமோ தாலியை கெத்தாக போட்டு வந்தியும் நான் நிற்கிறேன், உனக்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருக்கணும், இப்போ கலட்ட போறியா இல்லையா, இல்லை என்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து உங்கள்கிட்ட காட்டினா தான் மறுபடியும் உனக்கு ஞாபகம் வருமா? எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. ஒவ்வொரு முறையும் அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து உங்ககிட்ட காட்டி நீ போறியா இல்லையா கலட்டுறியா இல்லையான்னு கேட்டு இருக்கிறது எனக்கு வேலையா? இதையே வேலையை வச்சுருந்தா நான் என்னைக்கு வந்து உருப்படுறது, வேறு வேலையை பார்க்குறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவ கேட்க, நீ எதுக்காக என்னை வந்து மிரட்டணும், நீ எதுக்காக காட்டணும், நீ சொல்கிறதுக்காக நான் எதுக்காக கழட்டணும், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மொழியே இல்லையா? இவ்வளோ தைரியமாக நீ இருக்கிற இடத்துக்கே நான் உன் வீட்டுக்கே வந்திருக்கேன்னா நான் எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியாமல் நீ என்னமோ இதை கழட்டல, இதை வந்து பார்க்கல கேட்கலன்னு பேசிங்கிற, உனக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு. என்னது பதிலடி கொடுக்க போறியா? என்ன பதிலடி? அடியே நீ எந்த நிலைமையில இருக்க எப்படி இருக்கன்றதை மறந்துட்டியா? நீ மட்டும் இப்போ ஒழுக்கமாக இல்லைன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அந்த விஜய் வெண்போ பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க, மறந்துட்டியா அப்படின்னதும் கஷ்டப்பட போகிறது அவங்க இல்லை, என்கிட்ட ஏன் மோதனைன்னு நினச்சி இப்போ நீ தான் கஷ்டப்பட போகிற அப்படின்ட்டு இவ சொல்ல, என்ன சொல்கிற, what to you mean அப்படின்னு சொல்லிட்டு இவ கேட்க, என்னடி வெங்காயம் விளக்கமாறு அப்படின்னு சொல்லிட்டு பொலின்னு ஒன்று வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷாக்காகி நின்றுடுறா. அதுக்கப்புறம் அவளுக்கு பேச்சே வரலன்னா பார்த்துக்கோங்க, எங்கள் ராஜிமாவையே அடிச்சிட்டியா, எங்கள் வீட்டில் வந்து இருடி உனக்கு வெறியான ஆப்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி செக்யூரிட்டின்னு கத்துறா நம்ம ராஜேஸ்வரி. விட்டா பாருங்க அவளுக்கு ஒரு விடு, ஐயோ காது அப்படியே கொயின்னுச்சு. அந்த காதில் இருக்கிற கொயின்ற சவுண்டு நிற்கிறதுக்கே 2 நாள் ஆகும் போல். அந்த அளவுக்கு ஒரு போர்ஸான அடியை விட்டாங்க பாருங்க மல்லி. மல்லிக்கு இப்போ தான் தைரியம் வந்திருக்கு. நாங்களும் இந்த மாதிரி தைரியமாக இருக்காங்க பார்த்தியா, அந்த மல்லியை தான் எதிர்பார்க்குறோம். எப்போ பார்த்தாலும் இந்த அழுமுஞ்சி வச்சிருவீங்க, அதை பார்க்கறதுக்கும் சகிக்கலை, அதை கேட்கறதுக்கும் எங்களுக்கு சகிக்கலை. இப்போ தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக விறுவிறுன்னு போயிடுது. அதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த பெல் ஐக்கானு, அதையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.